ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர்வான ஃபார்மிங்கில் ஜிமிக்கி, dollar chain, short dollar chain, முகப்பு செயின் இந்த மாதிரி மிக்சடு கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க வரும், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான ஃபார்மிங் ஜிமிக்கி. ஸோ ஹாட் சேலிங்கான கலெக்ஷன் இது. எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து நிறைய டைம் ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்க கலெக்ஷன்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா இது செம்ம ஒரு ஹாட் சேல். மூணு மாதமாகவே நம்ம வந்துட்டு ரீ ரீஸ்டாக் பண்ணி பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் ப்ரீ புக்கிங் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாருமே வந்து நேற்றே டிஸ்பேச் பண்ணிட்டோம். எல்லாருமே இன்றைக்கி ரிசீவ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. ஒரு சூப்பர்வான கலெக்ஷன், சூப்பர்வான ரியல் கோல்டு. இதுதான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு two fifty rupees plus shipping வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபார்மிங் ஜிமிக்கி, டெய்லி வேர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ கம்ஃபர்டபுளாக த்ரீ கிராம்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ரேஞ்சில் வருமோ அந்த மாதிரி வரும். ஒரு கம்ஃபர்டபுளான ஜிமிக்கி இது. ரியல் கோல்டு லுக்கில் அழகாக இருக்கும். சாரீக்கெலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாரீ, சுடி எல்லாத்துக்குமே வியர் பண்ணிக்கலாம். சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா two fifty rupees plus shipping. So give away கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ அரைவல், புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம இந்த இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு வீடியோ போட்டதில் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இன்னொரு ஜிமிக்கியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரீஸ்டாக்கிங்கில் இருக்குது. ஸோ கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு சூப்பர்வான ஜிமிக்கி இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஒரு பிக் சைஸில் இருக்கும். ஒரு ஒன்றரை சவரன் ரேஞ்சில் நீங்கள் ஜிமிக்கி வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த ரேஞ்சில் இருக்குங்க. பார்க்க இவ்வளோ பெருசாக இருக்குது, வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டே இருக்காது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், காது வலிக்காது. நீங்கள் கோல்டில் வியர் பண்ணால் என்ன மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான இருக்குமோ அதே மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூப்பர்வான ஜிமிக்கி இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six double nine plus shipping, அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் இருக்குது, வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ கம்ஃபர்டபுளான ஒரு சூப்பர்வான ஜிமிக்கி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஷார்ட் செயினில் ஒரு நியூ டிசைன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் ரெண்டு மூணு டிசைன் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வந்திருக்கு. இந்த கஜலட்சுமி அம்மன் வித் பாலோட வரும் பார்த்திங்களா ஒரு ஷார்ட் செயின். சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். இது பார்க்குறதுக்கே அச்சசல் தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் வந்து multi colour and ruby with white ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ், பார்க்குறதுக்கே அச்சசல் தங்கம் மாதிரி இருக்கும். ஸோ இதோட செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் வந்துடும், பாக்ஸ் டைப் செயினில் வந்துடும். அழகான ஒரு டிசைன், டெய்லி வேர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரூபி வித் ஒயிட் இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா five fifty rupees plus shipping, ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரிப்பன் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து ஷார்ட் செயின் பேட்டர்ன் தான். இதோட price four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, அச்சசல் தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். பார்க்கவே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோவில் தான் இப்படி இருக்குது, ரியலாக வந்துட்டு இப்படி இருக்காதா அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா லைட்டிங் இல்லாமல் சன்லைட்டில் மட்டும்தான் ஷூட் பண்ணுறோம். பகலில் மட்டும்தான் நம்ம ஷூட் பண்ணுவோம், சன்லைட்டில் தான் ஷூட் பண்ணுவோம். ஸோ என்ன வந்து ஒரிஜினல் குவாலிட்டி இருக்கோ அந்த ஒரிஜினல் குவாலிட்டி அப்படியே வீடியோவில் வந்துட்டு வரும். ஒரு சூப்பர்வான collections, four double nine plus shipping. Next one பார்த்தீங்கன்னா இந்த பாலக்கா செட் ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பாலக்காவில் அழகாக பால் டைப்பில் வந்திருக்கும். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக் அப்படியே வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான முகப்பு செயின். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா full and full white with ஒயிட்டில் மட்டும்தான் வந்திருக்கும், ஒயிட் மட்டும்தான் இருக்குது. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த அழகாக கஜலட்சுமி அம்மன் வந்திருப்பாங்க. ரெண்டு சைடு வந்து பால் இருக்க மாதிரியான ஒரு டைப்பில் ரொம்ப சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ். பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கை அப்படியே கொண்டு வந்திருக்கும். அச்சசல் தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். பார்க்கவே வந்துட்டு சூப்பர்வாக இருக்கும், தங்கம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதோட price six double nine plus shipping, அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கில் ஒரு சூப்பர்வான முகப்பு செயின், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு முகப்பு செயின். ஸோ இந்த முகப்பு செயின்லேயே இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் டிசைன் வந்துட்டு வந்திருக்கு. இதில் கலர்ஸ் வந்து இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரு ஒயிட் மட்டும்தான், ஃபுல் ஒயிட் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி multi colour ruby with white, full white மூணுமே நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரு ஒயிட் மட்டும்தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா eight fifty rupees plus shipping. So இது வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸில் ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் இந்த பீகாக் டாலர் செயின். ஸோ இது வந்து ரிங் செயின் பேட்டர்னில் வந்திருக்கும். ரியல் கோல்டோட லுக் அப்படியே அச்சசல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இதோட இந்த இந்த டாலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டில் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கலர்ஸ் வந்துட்டு இருக்குது. இது வந்து full white, so full white. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் அண்ட் வந்து ஃபுல் ரூபி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி ஒயிட் பிங்க் மூணுமே இருக்கும். ரூபி ஒயிட்டு எம்ரால்ட் மூணுமே வந்துட்டு வந்திருக்கும். ஸோ இந்த மூணுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு யூனிக்கான பீகாக் டிசைன் அழகாக இருக்கும். ரெண்டு பீகாக் இருக்க மாதிரி சென்டரில் ஒரு லீஃப் டிசைன் வந்திருக்கும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயினோடவே வந்துட்டு வந்துடும். அழகான ஒரு டிசைன். இதோட price thousand four fifty rupees plus shipping, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், பார்க்குறதுக்கே வந்துட்டு ரியல் கோல்டு லுக்கில் அச்சசல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் புக் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ் இந்த கஜலட்சுமி அம்மன் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ். நம்ம நிறைய டைம் ரீஸ்டாக் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து ரீஸ்டாக் மறுபடியும் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு thousand four fifty rupees plus shipping, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி வரும். உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்துட்டு ரெண்டு மூணு செயின் பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் வீடியோ முன்னாடி இருக்க வீடியோலாம் பார்த்தா தெரியும். ஸோ உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வேறு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் அச்சசல் தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம், கருத்து போகும் அப்படின்ற பயமே வந்துட்டு வேண்டாம். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வியர் பண்ணிட்டு போனால் கூட இது வந்து கவரிங்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வரும். இன்னொரு பீகாக் டிசைன் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான ஹாட் சீலிங்கான பீகாக் டிசைன். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஹிட் கொடுத்த பீகாக் நம்மளோட சேனலில். இது வந்து நம்ம இந்த டாலர் செயின் வந்துட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் போட்டிருந்தோம். ஸோ சேம் ப்ளஸ் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வித் செயினோடவே வந்துடும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பீகாக். உங்களுக்கு ஃபினிஷிங் அவ்வளோ பக்காவாக கொடுத்துருப்பாங்க இதில். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த கஜலட்சுமி அம்மன் பார்த்தோம் பார்த்தீங்களா, இதுலேயே வந்துட்டு இன்னொரு டிசைனுமே வந்துட்டு இருக்குது. இதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா செட் இதே மாதிரி இருக்கும். பட் ஆனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரவுண்ட் ஷேப் மட்டும் இருக்காது. ஸோ இதுவுமே வந்து செயினோட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துருக்கும். இந்த மாதிரி செயின். ஸோ இல்லை வேறு ஏதாவது செயின் செலக்ட் பண்ணாலுமே சரி ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ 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 கலெக்ஷன்ஸ். இந்த டாலர்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டதில் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு four double nine plus shipping வரும். ஸோ இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராதே கிருஷ்ணா. ஸோ இதை ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ராதே கிருஷ்ணா எல்லாமே பார்க்க அச்சசல் தங்க மாதிரி இருக்கும். பாக்ஸ் செயின் பேட்டர்னில் வந்துருக்கும். அண்ட் இந்த பட்டர்ஃப்ளை வித் ஸ்டோன் ஒர்க் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four fifty rupees sorry four double nine plus shipping each four double nine plus shipping. ஒன்று ஒன்று நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் செயின் டெய்லி வேர்க்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்ன் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன். ஸோ இது மூணுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு four double nine each four double nine plus shipping. ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸை நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.